அடாடாடா, பேக் டு பேக் சுவாமி கிட்டேருந்து செம்ம அப்டேட்டுங்க. எதிர்பார்த்தது தான். ஆனால் எங்கே வரா, சென்னை வராரா இல்லை பெங்களூர் போகிறாரா இல்லை ஹைதராபாத் போகிறாரா அப்படிங்கிறது மட்டும் தான் தெரியல. ஆனால் ட்ராவலிங்கில் இருக்கிறாரு. காரில் போயிட்டுருக்காரு. சூப்பராக வந்து பாட்டு பாடிக்கிட்டு இருக்காரு. ஆனால் முன்னாடி யாரோ ஓட்டிக்கிட்டு இருக்காங்க, டிரைவிங் பண்ணிகிட்டு இருக்காங்க. இவர் வந்து உட்காந்து தான் இருக்கார். உட்காந்து செம்மையாக வந்து பாட்டு பாடிட்டு, பாட்டோடு வந்து அந்த விசில் பறக்க அந்த விசில் போட்டுக்கிட்டு எல்லாமே சூப்பராக கலக்கிட்டு இருக்காருங்க. நம்ம சுவாமி செம்ம அப்டேட் கொடுத்துருக்காரு. இதுதான் சுவாமி கிட்டேருந்து நம்ம எதிர்பார்க்குறது. செம்ம அப்டேட்டு சூப்பராக இருக்குது அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. அவ்வளோ அழகாக இருக்குது பாட்டு. என்ன பாட்டு சுவாமி, நல்லா இருக்குது பாட்டு அப்படிங்கிறத. சுவாமி எந்த பாட்டு பாடினாலும் சூப்பராக இருக்கும் அப்படிங்கிறதான். செம்ம கலக்கிட்டு இருக்காருங்க, நல்லா இருக்குது. ஆனால் எனக்கு தெரிஞ்சு சென்னை வர்றாரோ அப்படின்னு சொல்லி தோணுது. ஏன்னா நாளை கழிச்சு 1ஆந்தேதி ஷூட்டு ஸ்டார்ட் ஆகிடுமே, மகாநதி ஷூட்டிங்க்கு வரணுமே. அதனால் வந்து சென்னை வராரா இல்லை எங்கே போகிறாரு என்னதுன்னு சொல்லி தெரியலங்க. நமக்கு அவர் என்ட்ரி ஆடுறது நமக்கு தெரிஞ்சிச்சு. அடுத்து எங்கே போகிறாரு எங்கே வரான்றது அவரே நமக்கு சொல்லுவார் அப்படிங்கிறதான். ஓகே மக்களே, உங்களோட கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண.